அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்ப குரு பெயர்ச்சி பலன் வந்து பார்க்க போறோம். இந்த குரு ஒன்பது கிரகங்களிலே மிக முழுமையான சுப கிரகம், மஞ்சள் நிற தன்மையுடைய கிரகம், அறிவியல் முறைப்படி மீத்தேன் வாயுவால் அதிகமாக நிரம்ப பெற்ற கிரகம். ஒரு கரு உற்பத்தி ஆக வேண்டும், கல்வி வளம் பெற வேண்டும், பொருளாதார நிலை பெருக வேண்டும் அப்படி என்றால் இந்த குருவின் பார்வை மிகச் சிறப்பாக விழ வேண்டும். இந்த குருவின் பார்வை இருக்கக்கூடிய, குருவின் பார்வையை பெறக்கூடியவர்கள் திருவருள் பெற்று மிகச் சிறப்பான வாழ்க்கை வந்து வாழ்வார்கள். இந்த ஆண்டு இந்த குரு பகவான் எந்த ராசியிலிருந்து எந்த ராசிக்கு பெயரப் போகிறார், எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நற்பலன்களை செய்ய போகிறார் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த பார்வை பார்க்கும் பொழுது இந்த குருவினுடைய தன்மைகள் என்ன, அவர் எந்த இடத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது குரு பகவான் அறிவியல் முறைப்படி சூரியனிலிருந்து சமதூரத்தில் இருக்கக்கூடிய கிரகம், அதாவது நாற்பத்தி எட்டு கோடியே முப்பது லட்சம் கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்து இந்த குரு பகவான் பூமி மீது பார்வையை செலுத்துகிறார். இந்த பார்வையால் சுபப்பெற போகிறவர்கள் யார் யார் அப்படிங்கிறத பத்தி பார்க்கும் பொழுது இவர் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசி மண்டலத்திற்கு பயணம் செய்ய போகிறார். என்றைக்கு செல்ல போகிறார் அப்படின்னா மே மாதம் பதினொன்றாம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு சென்று அங்கிருந்து அதிசாரமாக அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி அதிசாரமாகி கடகராசிக்கு சென்று நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி மீண்டும் வக்ரகதியாகி அவர் வந்து மிதுன ராசிக்கு பயணம் செய்ய போகிறார். இந்த பனிரெண்டு மாத காலங்கள் அடுத்த ஆண்டு மே மாதம் வரை அவர் மிதுன ராசியிலிருந்து தான் முழுமையான பலனை செய்ய போகிறார். அந்த இடையில் அந்த ஒரு நாற்பது நாட்கள் மட்டும் அவர் கடகராசிக்கு அதிசாரமாக போய் திரும்ப வரப்போகிறார். இந்த நாட்களில் யார் யாருக்கு என்னென்ன மாதிரியான சுப பலன்களை செய்ய போகிறார் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். வாங்க, உங்க ராசிக்கு என்ன அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்த்துருவோம். துலாம் ராசி நேயர்களே வணக்கம். முதல்ல அந்த துலாம் ராசி, துலாம் அப்படின்னாலே அதோடைய சின்னம் திராசு. திராசு இரண்டு விஷயத்தை குறிக்கும் சார். ஒன்று நேர்மை, இன்னொன்று வியாபாரம். வியாபாரத்திலும் நேர்மை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த துலாம் ராசிக்காரங்க சார். துலாம் ராசிக்காரங்களுக்கு அயோக்கியத்தனம் தானம் செய்தால் கூட அதில் ஒரு தர்மம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதான் சார் துலாம். நல்லது செய்தாலும் அதில் தர்மம் இருக்கணும், கெட்டது செய்தாலும் தர்மம் இருக்கணும், நீதியா இருந்தாலும் தர்மம் இருக்கணும், அனைத்திலும் தர்மம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரே ராசி துலாம் ராசி மட்டும்தான் சார். இது உங்களை மிகைப்படுத்துவதற்காகவோ உங்களை புகழ்வதற்காகவோ சொல்லக்கூடிய வார்த்தை கிடையாது. உங்கள் துலாம் ராசிக்கான சின்னம் திராசு, நம் முன்னோர்கள் தேர்ந்தெடுத்து வைத்த சின்னம் அது வந்து. அப்ப எவ்வளவு ஆய்வுக்கு பின் எவ்வளவு தவ வலிமையால் கண்டுபிடித்து இந்த துலாம் ராசிக்கு திராசு சின்னம் வைத்திருப்பார்கள் அப்படிங்கிறத உங்களுடைய செயல்பாடு மூலமாவே நீங்க செஞ்சுக்கலாம். எவ்வளவு ஏழ்மை எவ்வளவு வறுமையில் இருந்தாலும் துலாம் நீதி நேர்மை தவறாது அப்படிங்கிறது கண்டிப்பான தீர்க்கமாக சொல்லக்கூடிய உண்மையான விஷயம் சார். அந்த ராசிநாதன் யார்? உங்களுடைய ராசிநாதன், உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் சார். அவரே உங்களுக்கு எட்டாம் அதிபதியாகவும் போயிடுறாரு. அதனாலதான் சில சமயம் பெரிய வீடு கட்டி உங்களை வராண்டால படுக்க வச்சுக்கணும். நிறைய சம்பாதிப்போம், நம்முடைய சொத்தை நம்ம விரும்பாத நபர் ஒருத்தர் வந்து அனுபவிச்சுட்டு இருப்பான். அதை நினைச்சு கொஞ்சம் மன உளைச்சல்களை தரும். இது வந்து துலாம் ராசிக்கு கடவுள் வைத்த ஒரு சாபக்கேடு. இது வந்து விருச்ச மேச ராசிக்காரங்களுக்கும் துலாம் ராசிக்காரங்களுக்கும் இந்த விஷயம் உண்டுங்க. இந்த மேச ராசிக்காரங்களுக்கும் ராசிநாதனே எட்டாம் அதிபதியா போயிருவாங்க. அதே மாதிரிதான் துலாம் ராசிக்காரங்களுக்கும் ராசிநாதன் சுக்கிரனே எட்டாம் அதிபதியா போயிருவாங்க. சில சமயம் உங்களுக்கே நீங்க எதிரி மாதிரி தெரிவிங்க, நீங்க எடுக்கிற முடிவு தப்பு தப்பா போயிடும். உங்களுக்கு சில மன உளைச்சல் தரக்கூடிய சம்பவங்கள் நீங்க எடுக்கிற சில முடிவுகளாலேயே மாறும் சார். இது வந்து உங்களுக்கு காமன் தான். நான் அந்த குரு பெயர்ச்சி பலனா அந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்லலை. இதை உங்க மனசுக்குள்ள நீங்க கட்டாயம் வச்சுக்கணும். இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் போது பனிரெண்டு ராசியிலேயே முழுமையாக இந்த ஆண்டு நடக்கக்கூடிய மூன்று கிரக பெயர்ச்சிகளும் திருக்கணிதப்படி உங்களுக்கு போன வருஷமே சனி பெயர்ச்சி ஆயிட்டது. நான் வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் பலன் சொல்லிட்டு இருக்கேன். வாக்கிய பஞ்சாங்கப்படி இந்த தமிழ் ஆண்டுபடி உங்களுக்கு மூன்று கிரக பயிற்சி நடக்க போறது. இந்த சித்திரை மாதத்திலேயே முதல்ல நடந்தாச்சு. இப்ப ராகு கேது பயிற்சி, இப்ப நம்ம சொல்லிட்டு இருக்கிறது குரு பயிற்சி. குரு பயிற்சி இந்த மே மாதம் பதினொன்றாம் தேதி உங்களுக்கு நடக்க போகிறது. அடுத்து சனி பயிற்சி வருகின்ற மாசி மாதம் பதினாறாம் தேதி சனி பயிற்சி ஆக போகிறது. இந்த மூன்று பயிற்சியுமே மிகச்சிறப்பான இடத்தில் அமையக்கூடிய ஒரு ராசி எது அப்படின்னா கட்டாயம் துலாம் ராசி தான். துலாம் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் இருந்த கேது, பனிரெண்டில் கேது வழக்கு வைத்தியங்களை கொடுத்தது. அது பதினோராம் இடத்தில் போய் அமர போக போயிட்டார் அந்த கேது பகவான். அப்ப வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றி, வழக்கிலிருந்து விடுதலை, வழக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருந்தது, வழக்கே வராமல் சுமூகமாக முடித்து விட்டது அப்படின்னு சொல்லக்கூடிய பலன்களை ஃபுல்லாவே அந்த ராகு கேது பயிற்சி தரப்போகிறது. அடுத்து குரு, எட்டில் இருந்த குரு ஒன்பதாம் இடத்தில் போய் உட்கார போகிறார். ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு அப்படின்னு ஜோதிடத்தில் இந்த ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவுக்காக சொல்லக்கூடிய வார்த்தை. ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு அப்படின்னா வாழ வழி இல்லாதவனையும் வாழ வைக்கும் இந்த குருவுடைய பயிற்சி. இப்ப இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி மிகச் சிறந்த ராஜயோகமான வாழ்க்கையை தரப்போகிறது அப்படின்னா மிகை கிடையாது. அடுத்து சனி பயிற்சி. சனி பகவான் ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்தில் அமைய போகிறார். பஞ்சம சனி ஆறாம் இடத்தில் அமர்கிறார். அப்ப சனி ஆறில் அமர்வது உங்களுக்கு தந்தை வழி வருமானங்கள் மேன்மையடையும், கடன் எதிரி நோய் தொல்லைகளை கட்டுக்குள்ள வைக்கும். அப்ப இந்த ஆண்டு நடக்கக்கூடிய மூன்று பயிற்சிகளுமே உங்களுடைய ராசிக்கு மிகச் சிறப்பாக மிகச் செமையாக அமைய போகிறது அப்படிங்கிற எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. சரி, இந்த குருவின் பார்வை உங்களுக்கு என்னென்ன மாதிரியான செயல், இது குரு இருக்கிறதுக்கான இடத்துடைய பலன். சரி, குரு பார்க்கிற போகிறார், இந்த பார்க்கக்கூடிய இடத்தினுடைய பலன்கள் எந்தெந்த மாதிரியான பலன்கள் வந்து உங்களுக்கு பார்க்க பார்த்து தரப்போகிறார். முதலில் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்க போகிறார். குரு வந்து சார் ஒரு வெளிச்சம் நிறைந்த கிரகம், மஞ்சள் நிற வெளிச்சம், மீத்தேன் வாயு அதிகமாக நிரம்பிய மஞ்சள் தன்மையுடைய கிரகம் குரு அப்படின்னு முதல்ல உங்களை சொல்லியிருக்கேன். அப்ப அந்த குருவினுடைய பார்வை வெளிச்சம், அந்த வெளிச்சமான பார்வை உங்களுடைய ராசியின் மீது விழும் பொழுது நீங்கள் பத்து பேருக்கு புதிதாக அறிமுகமாவீர்கள். உங்களை தெரியாதவர்கள் தெரிந்து கொள்வார்கள். பலருக்கு நீங்கள் பிரபலம் அடைவீர்கள். அதிகமான நபர்களால் நீங்கள் அறியப்படுவீர்கள். ஒரு சபைகளில் பொது இடங்களில் மிகச் சிறப்பான மரியாதையை அடைவீர்கள், மதிக்கப்படுவீர்கள், முன்னிலைப்படுத்தப்படுவீர்கள். உங்கள் மனதிற்குள்ளிருந்த தாழ்வு மனப்பான்மைகள் நீங்கி முன்னேற்றமான பாதையை நோக்கி உங்கள் வாழ்க்கையும் உங்களுடைய எண்ணமும் உங்களுடைய செயல்களும் மயமய போகிறது இந்த குரு பெயர்ச்சியால். அடுத்து குருவின் ஏழாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்க போகிறார். மூன்று அப்படிங்கிறது வெற்றி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம், காது மூக்கு தொண்டை இது சம்பந்தமான இடங்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அப்ப இளைய சகோதரரால் உங்களுக்கு வெற்றி உண்டு. சிறு தூர பயணங்களால் உங்களுக்கு வெற்றி உண்டு. காது மூக்கு தொண்டை சம்பந்தமாக உடல் ஆரோக்கிய குறைபாடு இருக்கிறவங்க அதிலிருந்து நீங்கள் விடுதலை அடைவீர்கள் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் உங்களுடைய ராசிக்கு உண்டு. அடுத்து ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை குரு பார்க்க போகிறார். அஞ்சில் சனியும் ராகுவும் இருக்கிறார்கள் இப்போது வரைக்கும். இந்த அஞ்சில் இருக்கக்கூடிய சனியும் ராகுவும் பூர்வீக சொத்து மூலமாக தொந்தரவு தொல்லைகள், நம்ம பெத்த பிள்ளைங்க நம்ம சொல்ற பேச்சு கேட்கலையே அப்படிங்கிற மன வருத்தம், இந்த மாதிரியான செயல் விஷயங்களை இந்த சனி பகவான் இரண்டு ஆண்டுகளாக அங்கிருந்து உங்களுக்கு செய்து கொண்டிருக்கிறார். அப்ப இந்த குருவின் பார்வை விழும் பொழுது உங்களுடைய பெத்த பிள்ளைகள் நீங்க சொன்ன சொல்லை தட்டாமல் கேட்பார்கள், நல்ல பிள்ளையாக நடந்து கொள்வார்கள், ஒழுக்கமான நடத்தை குழந்தைகளுக்கு ஏற்படும். உங்களுடைய பாட்டனாரின் உடல் ஆரோக்கியம், உங்களுடைய தாத்தா அப்பாவின் அப்பாவின் உடல் ஆரோக்கியம் கட்டாயம் மேன்மையடையும். வயதானவர்கள் இருந்தால் அவருடைய உடல் ஆரோக்கியம் சிறப்பு அடையும் அப்படின்றது. பூர்வீக சொத்து அது மூலமாக இருந்த வழக்கு, அது மூலமாக இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். அங்காளி பங்காளி சித்தப்பா பெரியப்பா சின்ன தாத்தா பெரிய தாத்தா உறவு சுமூகம் ஏற்படும். நல்ல திருமணம் கைகூடி அனைத்து உறவுகளும் கஜ கஜ என்று ஒரு இடத்தில் கூடி மகிழக்கூடிய நல்ல வாய்ப்பு, நல்ல விஷயங்களை இந்த குருவின் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு ஏற்பட போகிறது. புதிதாக வியாபாரம் தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்க தாராளமாக அந்த முயற்சிகளை நீங்கள் செய்யலாம். நற்படியாக நல்ல செயல் நல்ல விஷயங்களை வந்து உங்களுக்கு செய்ய போகிறது இந்த குரு பெயர்ச்சி. சரி, உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான பலன் விஷயங்களை இந்த குருவினுடைய பெயர்ச்சி செய்ய போகிறது. உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரம் இர மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், இது செவ்வாயினுடையது. மண் வாங்க வேண்டியவர்களை மண் வாங்க வைக்கும். சகோதர வழியில் மனக்கசப்பு வில்லங்கம் இருக்கிறவங்களுக்கு சகோதர வழி வில்லங்கங்கள் வந்து தீர்க்கும். உடம்பில் அறுவை சிகிச்சை செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிருக்கவங்களுக்கு மாத்திரை மூலமாகவோ அல்லது எண்டோஸ்கோபி மூலமாகவோ லேசர் மூலமாகவோ சிறு மருத்துவத்தால் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேன்மை அடைய போகிறது. அடுத்து அந்த ராசியில் கூடிய சுவாதி நட்சத்திரம், சுவாதி ராகுனுடைய நட்சத்திரம். ராகு மறைந்திருக்கக்கூடிய விஷயங்களை கண்டுபிடிக்கக்கூடியது. காவல்துறையில் வேலை செய்வர்களுக்கு, ஜோதிடம் சார்ந்த துறை சார்ந்த வேலை செய்வதற்கு மிகச் சிறப்பான எதிர்காலங்களையும் மிகச் சிறப்பான வாழ்க்கை முறைகளையும் இந்த குரு பெயர்ச்சி சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு செய்ய போகிறது. அடுத்து விசாக நட்சத்திரம். விசாகம் குருவினுடைய நட்சத்திரம். சுக்கிரனுடைய வீட்டில் குருவினுடைய நட்சத்திரம். சுக்கிரன் குரு பகை பெற்றவங்கள் ஈகோ ஈகோ விலகும், தாழ்வு மனப்பான்மை நீங்கும், போட்டி எண்ணங்கள் விலகி வெற்றியை நோக்கி மனம் நேர்மறை எண்ணங்களுடனும் நேர்மறை சிந்தனைகளுடனும் செயல்படும். இந்த மாதிரியான விஷயங்களை வந்து உங்களுக்கு செய்யும். அடுத்து இந்த துலாம் ராசிக்காரங்க யாரை வழிபாடு செய்ய வேண்டும்? துலாம் ராசிக்காரங்க கட்டாயம் திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்வது மிக நன்மையான செயல் விஷயங்களை செய்யும். கடலோரம் இருக்கும் முருகனை வழிபாடு செய்தால் கஷ்டங்கள் நீங்கி கவலை இல்லாத வாழ்க்கை மேன்மை அடைவார்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சொல்லப்படுகிறது. இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு இவ்வளவு நேரம் சொன்னது வந்து ஒரு பொதுவான பலன் தான். உங்களுடைய சொந்த ஜாதகத்தை கட்டாயம் பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் சொந்த ஜாதகத்தில் கெட்ட கிரகனுடைய தசை, கெட்ட கிரகனுடைய புத்தி நடந்தால் கவனமாக இருக்க வேண்டும். ஸோ துலாம் ராசிக்காரங்க கெட்ட கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து சூரியனும் குருவும் தான். இந்த சூரியனுடைய தசையோ குருவுடைய தசையோ சூரியனுடைய புத்தியோ குருவினுடைய புத்தியோ நடந்தால் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று உங்களுடைய பரிகார வழிபாடுகளை செய்து கொள்வது மிகவும் நன்மையான செயல் விஷயங்களை செய்யும். உங்களுடைய சொந்த ஜாதகத்தை கட்டாயம் பார்த்து கொண்டு சிறப்புடன் வாழுங்கள்.